வணக்கம். பேரா மாநில இந்திய நலப்பிரிவு சுகாதாரத்துறை அரசின் ஆட்சிக்குழு உறுப்பினரும் சுங்கை சட்டமன்ற உறுப்பினருமான மாண்புமிகு சிவனேசன் அச்சலிங்கம் அவர்கள் ஆயர் தாவார் தோட்டத்தமிழ் பள்ளி தீக்கிரையானதை குறித்து நேரடியாக பள்ளிக்கு இன்று வருகை புரிந்தார். இப்பள்ளி புதிய கட்டிடத்திற்கான ஆக்கிரமிப்புக்கான தகுதி சான்றிதழ் எனும் CFO-வை பெறுவதற்கான பேரா மாநில அரசு அதனை விரிவுபடுத்தும் என்று சிவனேசன் அவர்கள் கூறினார். பொதுப்பணித்துறையின் JKR விவரக்குறிப்புகளின்படி கட்டிடம் கட்டப்பட்டிருப்பதால் இதற்கு அனுமதி கிடைப்பது பெரிய பிரச்சனையாக இருக்காது என்று நம்புகின்றேன். 2025-2026 பள்ளி பருவத்தின் ஆரம்ப வாரங்களில் இந்த ஒப்புதலை பெற முயற்சிப்போம் என்றார் அவர். CFO-விற்கான காத்திருக்கும் போது மாணவர்கள் தங்கள் வீட்டிலிருந்தே கற்றல் கற்பித்தலில் கலந்து கொள்வார்கள் என்று சிவனேசன் தெரிவித்தார். பெருவாஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோ ங்கே கூ ஹாம் அவர்களின் ஒதுக்கீட்டின் மூலம் ஒரு மாணவருக்கு தலா 200 ரிங்கிட் ஆரம்ப பள்ளிக் கல்வி உதவி வழங்கப்படும் என்று கூறினார். தமிழ் மொழி, தமிழ் பள்ளி, ஆலயங்கள், சமயங்கள் தொடர்பான நலன்மிக்க செய்திகளை அறிய எங்களை நாடுங்கள்.